நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா BAT தாத்தா என்று எல்லாராலையும் அழைக்கப்படுற ரகு சார் தான் நம்ம கூட இருக்காங்க. dinesh karthck வந்து உங்களை பத்தி ஒரு ட்வீட் போட்டிருந்த ரொம்ப வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. அது பத்தி உங்களுக்கு தெரியுமா?
ஆனால் நீங்கள் சொல்லி தான் நான் அதை வந்து கேள்விப்பட்டிருக்கேன்.
சார் வந்து அதுல மென்ஷன் பண்ணியிருந்தாரு, நானும் அவர்கிட்ட bat repair பண்ண கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம்.
அது வந்து பேட்டு வந்து வில்வ மரத்தில் தான் பேட்டு செய்வாங்க, இங்கிலீஷ் வில்லோ. அது இங்கிலீஷ் வில்லோ அப்படின்னும் போது மரத்தினுடைய தன்மையை பொறுத்து இருக்கு, பால் வந்து படுறதை பொறுத்து இருக்கு. பால் வந்து வேகம் வரும்போது பேட்டினுடைய தன்மை சரியில்லைன்னா பேட்டு கண்டிப்பாக உடைய தான் செய்யும்.
உங்களுக்கு பிடிச்ச பிளேயர்
நான் ஒர்க் பண்ணி இந்த கம்பெனியில் வந்து ராகுல் டிராவிட் ஒர்க் பண்ணியிருந்தேன்.
எந்த கம்பெனி?
பிரபலியமான கம்பெனி. அந்த கம்பெனியில் ராகுல் டிராவிட் ஒர்க் பண்ணியிருந்தேன். ராகுல் டிராவிட்லாம் பிடிக்கும்.
பாட்டம்ல சில விஷயங்கள்லாம் வந்து புரோக்கன் ஆச்சுன்னா ரொம்ப ஒரு மாதிரி சிக்கு சிக்கா இதாகும்.
ஆமாம், பேட்டும் உடஞ்சி போயிருந்தேன்னா பாட்டு தந்த கீழே வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து மிக்ஸ் பண்ணி ப்ளே அரால் ரேட்டு போட்டு நல்லா சீக்கிரம் போட்டு டைட் பண்ணி வச்சுக்குவோம். ஒரு நாள் டைட் பண்ணி வச்சுட்டோம்னா அது வந்து டைட்டாக பிடிச்சிக்கும். மறுநாள் வந்து அதை க்ளீன் பண்ணி கீழே நூல் சுற்றி.
நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா BAT தாத்தா என்று எல்லாராலையும் அழைக்கப்படுற ரகு சார் தான் நம்ம கூட இருக்காங்க. சார், dinesh karthck வந்து உங்களை பத்தி ஒரு ட்வீட் போட்டிருந்த ரொம்ப வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. அது பத்தி உங்களுக்கு தெரியுமா?
ஆனால் நீங்கள் சொல்லி தான் நான் அதை வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் dinesh karthck வந்து ஒரு பெரிய பிளேயர். தமிழ்நாட்டு இது பண்ணும்போது எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு பிளேயர், எல்லாரும் விரும்புவாங்க. dinesh karthck விளையாடுறாருன்னா அந்த கேமை வந்து எல்லாரும் பார்க்கறதுக்கு விரும்புவாங்க. தினேஷ் கார்த்திக்னா தமிழ்நாட்டில் தெரியாத ஆளே கிடையாது. நல்ல பிளேயர், நல்லா எல்லாரும் கூட சகஜமாக பேசுவார்.
இப்ப உங்கள்கிட்ட வந்து நேர்ல வந்து பேசியிருக்காரா?
நான் வந்து கிரவுண்டில் வேலை செய்யும்போது எங்கள் வீட்டில் வந்து பேசுவார்.
இல்ல சார் வந்து அதுல மென்ஷன் பண்ணியிருந்தாரு, நானும் அவர்கிட்ட bat repair பண்ண கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம்.
அது வந்து சாதாரணமாக வராது, யார் மூலியமாக கொடுத்து வருவாங்க.
அந்த மாதிரி உங்கள்கிட்ட நிறைய பிளேயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்களா?
பிளேஸ் கொடுத்து இது பண்ணியிருக்காங்க.
ஏன் உங்கள்கிட்ட அப்படி என்ன ஸ்பெஷல்
அப்படின்னு இல்லை, என்னுடைய வேலை வந்து கொஞ்சம் சுத்தமாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. நான் வந்து அரால்டேட் போட்டு யூஸ் பண்ணுறேன். அது வந்து வேலை அந்த தன்மைக்கு தகுந்த மாதிரி பேட்டை ரெடி பண்ணி கொடுக்குறேன்.
சார்? இப்போ பாத்தீங்கன்னா ஒரு பேட் அப்படின்னா ரெண்டு மரத்துல தான் செய்யறாங்க. ஒன்னு இங்கிலீஷ் வில்லோ, இன்னொன்னு காஷ்மீர் வில்லோ அப்படிங்கிறாங்க. அதோட தன்மை என்ன?
சரி, இங்கிலீஷ் வில்லோன்றது வந்து ஹார்டாக இருக்கும், ஹார்டாக இருக்கும். காஷ்மீர் வந்து சாஃப்டாக இருக்கும். அது வித்தியாசம்.
அதுதான்
ஆனா பிளேயர்ஸ் எல்லாருமே மோஸ்ட்லி இங்கிலீஷ் வில்லோ தானா?
இன்னும் மோஸ்ட்லி பிளேயர்ஸ் எல்லாமே வந்து இங்கிலீஷ் வில்லோ தான் வச்சு யூஸ் பண்ணுறாங்க.
பேட்ல வந்து அந்த கிரெயின்ஸுங்கிறாங்கல்ல, அது வந்து என்ன ஆக்சுவலி?
ஆமாம், கிரைன்ஸ் வந்து அது வந்து இப்போ இப்போ நம்ம ஊர்லலாம் வந்து மரத்தில் வந்து எந்த மரம்னு வீர வைரம் பாஞ்ச மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வைரம் பாஞ்ச மரத்தில் பார்த்தீங்கன்னா கருப்பாக அந்த கோடு கூட இருக்கும். அந்த மாதிரி மரத்தில் நல்லா செஞ்சு இது பண்ணுவாங்க. அந்த கிரைன்ஸ் வந்து அதில் தான் வரும். அதனால தான் அந்த கிரைன்ஸ் வந்து எல்லாம் பா எல்லாம் பார்த்து எடுக்கிறது அந்த கிரைன்ஸ் தான். இப்போ அந்த கோடு இருக்குது பாருங்க, ஒவ்வொன்றா ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக, அதுதான் கிரைன்ஸ், வைரம் பாஞ்ச மரம்.
இப்ப இது வந்து அகலமா இருக்கிறதுக்கு ஒரு தன்மை இருக்கும், குறுகி இருக்கிறதுக்கு ஒரு தன்மை இருக்குமா அந்த பேட்ல?
அப்படி இல்லை, அகலம் தான் வந்து நாலு அங்குலம் தான் பேட்டு. ஒரு ஸ்டாண்டர்ட் பேட்டுன்னா நாலு அங்குலம் ஒரு நூல் அப்படி இது பண்ணுவாங்க. ஒரு லே பேட்டினுடைய லென்த்து வந்து முப்பத்தி நாலு அங்குலம், அவ்வளோதான் பேட்டினுடைய இதுவே. இது வந்து அகலம் நாலு அங்குலம் ஒரு நூல் இருக்கும். இது ஃபுல் லென்த்து வந்து முப்பத்தி நாலு அங்குலம் இருக்கும். அவ்வளோதான் பேட்டினுடைய இதுவே.
சரி, நீங்க எப்படி பேட் ரிப்பேரிங் வந்து எப்படி கத்துக்கிட்டீங்க?
நான் வந்து கிரவுண்டில் வேலை செய்யும்போது என் கூட வேலை செஞ்ச இந்த ஆளுங்கள்லாம் வந்து லஞ்சு டைமெல்லாம் அவங்க இடைவெளி டைமில் வந்து பேட்டெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க கூட இருந்ததுனால இந்த வேலையை வந்து நான் அப்படியே கற்றுக்கிட்டேன். என் கம்பெனியில் வேலை செய்யும்போது வயசாகி போச்சுன்னு சொல்லிட்டு வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க. அப்போ இது பண்ணும்போது இந்த வேலை எனக்கு வந்து கை கொடுத்தது. அதனால் அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டேன்.
நீங்க முதல்ல என்ன வேலை பார்த்துருந்தீங்க?
ஏன்னா வந்து ஒரு ஹார்பரில் ஒர்க் பண்ணியிருந்தேன். கப்பல் வந்ததுன்னா வேலை, இல்லைன்னா ஒர்க் ஷாப். அதுலேருந்து அப்படியே வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அப்படியே இங்கே நாலு ஊரில் இந்த ஒரு கிரவுண்டில் வேலைக்கு வந்தேன். கடைசி நிலைமையில் இந்த கிரவுண்டுக்கு வேலைக்கு வரும்போது என் ஃப்ரெண்டெல்லாம் வந்து இந்த வேலை அவங்க இடைவெளியில் வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க.
உங்களுக்கு அப்பவே கிரிக்கெட்லாம் தெரியுமா? ஐ மீன் கிரிக்கெட் விளையாடுவீங்களா நீங்க?
இல்லை, நான் கிரிக்கெட்லாம் விளையாடுனது கிடையாது. இதை வந்து கற்றுக்கிட்டேன் இந்த வேலையை. என்னோட வயசு கம்மியாக உள்ளவங்கக்கிட்ட வேலையை கற்றுக்கிட்டேன். இப்போ கூட அவங்கள பார்த்தா நான் குருன்னு கூப்பிடுவேனே, அந்த மாதிரி தன்மையில் இருக்கு.
அவ்வளோ ரொம்ப உங்களுக்கு கிரிக்கெட் வந்து அவ்வளோ பிடிச்ச விஷயமா இருக்கா?
ஆமாம், கிரிக்கெட் வந்து எனக்கு பிடிக்கும்.
அதாவது பாக்குறது ரொம்ப பிடிக்கும்.
பார்க்கறதுக்கு கிரிக்கெட் வந்து பார்க்கறதுக்கு பிடிக்கும்.
இப் இப்பயும் பாக்குறீங்களா மேட்சஸ்லாம்?
எப்பவும் பார்க்குறேன், நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன் சில நேரத்தில். இப்போ இந்த வேலைன்றதுனால எனக்கு டைம் இல்லை, பார்க்க முடியல.
உங்களுக்கு பிடிச்ச பிளேயர்
நான் ஒர்க் பண்ணி இந்த கம்பெனியில் வந்து ராகுல் டிராவிட் ஒர்க் பண்ணியிருந்தேன்.
எந்த கம்பெனி?
ஒரு பிரபலியமான கம்பெனி.
கம்பெனி
அந்த கம்பெனியில் ராகுல் டிராவிட் ஒர்க் பண்ணியிருந்தேன். ராகுல் டிராவிட்லாம் பிடிக்கும்.
ஓகே. உங்களுக்கு ராகுல் டிராவிட்னா அவ்வளோ உயிர்.
ஆ நல்லா பிடிக்கும், நல்லா பேசுவார், தமிழ் பேசுவார்.
ஆ,
அதனால் அவர் வந்தாருன்னா எல்லாரையும் அப்படி ஹாப்பியாக கூட பேசிட்டு இருப்பார்.
இப்ப ரீசெண்டா ஏதோ
dinesh karthck பேசுவார். எல்லாம் தமிழ்நாடு பிளேயர் எல்லாமே எங்ககிட்ட பேசுவார். சாதுவான மனுஷன், காமமாக இருப்பார். எந்த நேரம் பார்த்தாலும் அவர் காமமாக யோகா பண்ணிகிட்டு இருப்பார்.
உங்களுக்கு கேரக்டர் தான் அவரை ரொம்ப ஈர்த்திருக்கா அவர் மேல.
அவர் ஆமாம் ஆமாம் ஓ பேட்டிங் நல்லா பண்ணுவார், சூப்பராக இருக்கும் பேட்டிங்லாம்.
பேட்டிங்கா அவர் ரொம்ப எப்படி? ஓகே,
அதுதான் அவரை வந்து மதில் சவருன்னு.
வால்.
Bat repair அப்படிங்கிறதே இந்த கான்செப்டே வந்து நிறைய பேருக்கு தெரியாது. கிரிக்கெட் உலகத்துல இருக்கவங்களுக்கு வேணா தெரிஞ்சிருக்கலாம். இது எந்த அளவுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் கிரிக்கெட்டர்ஸ்? ஏன்னா இப்ப எல்லாராலையுமே வந்து பேட்டுங்கிறத உடனே உடனே வாங்கியிருக்க முடியாது. இன்னைக்கு அவ்வளோ காஸ்ட்லியா இருக்கு. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? என்ன மாதிரியான பேட்ஸ் எப்படி புரோக்கன் ஆகும், அதை கொஞ்சம் டீட்டெயில் பண்றீங்களா?
சரி, பேட்டுன்னும் போது ஒரு இது பேட்டு வந்து வில்வ மரத்தில் தான் பேட்டு செய்வாங்க. இங்கிலீஷ் வில்லோ. அது இங்கிலீஷ் வில்லோ அப்படின்னும் போது மரத்தினுடைய தன்மையை பொறுத்து இருக்குது, பால் வந்து படுறதை பொறுத்து இருக்குது. பால் வந்து வேகம் வரும்போது பேட்டினுடைய தன்மை சரியில்லைன்னா பேட்டு கண்டிப்பாக உடைய தான் செய்யும். பேட்டுக்கும் பாலுக்கும் தன்மை கரெக்டாக இருந்ததுன்னா பேட்டு நல்லாயிருக்கும். பாலினுடைய வெயிட்டு வந்து நூற்றி ஐம்பது கிராம் இருக்குன்னா பேட்டினுடைய வெயிட்டு வந்து என்ன ஒரு கிலோ நூறு கிராம் இருக்குது. அதை வந்து பால் வந்து அந்த பால் போடுற பால் வந்து இந்த பேட்டினுடைய தன்மைக்கு இருந்ததுன்னா பேட் உடையாது. இல்லை பாலினுடைய தன்மையை விட்டு பேட்டு தன்மை கம்மியாக இருந்ததுன்னா பேட் உடையும்.
எந்த மாதிரியான புரோக்கன்ஸ், அதாவது இப்ப ஹேண்டில் தனியா வரும்.
ஹேண்டில் வந்துன்னா ஹேண்டில் வேலையும் பண்ணுவேன், ஹேண்டில் ரீஃபிட் பண்ணுவேன், ஷோல்டர் ஒர்க் பண்ணுவேன், பேஸ் ஒர்க் பண்ணுவேன், back side original, side work, bottom work, எல்லா வேலையும்.
இப்ப இந்த கெட் கட்டுறோம்ல, அதாவது அதுல கயிறு மாதிரி ஒரு விஷயம் கட்டுறோம்,
ஆமாம், நூல் நூல் ஆமாம், கீழே வந்து நூல் கட்டுவோம். அது வந்து கீழே வந்து நூல் கட்டுறது எதுன்னா அதிர்வை தாங்கக்கூடிய தன்மை அது வந்து கொஞ்சம் கெட்டியாக பிடிச்சிக்கும். மற்றபடி எந்த இதுவும் இல்லை, விரிச்சல் விடாமல் இருக்கும் பாட்டம்
விரிசல் விடாம இருக்கும்.
விடாது.
அதை வச்சு நம்ம மேட்ச் விளையாடலாமா?
அது வந்து பிளேயர்ஸை பொறுத்து தான் இருக்குது. பிளேயர்ஸினுடைய தன்மை எப்படி அவருடைய விளையாடலாம் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் அப்படி இருந்ததுன்னா அவர் எத்தனை போய் விளையாடலாம்.
Okay okay okay. நீங்க இது வரைக்கும் உங்க லைஃப்ல சுமார் எத்தனை பேட்டை ரிப்பேர் பண்ணிருப்பீங்க?
இதெல்லாம் ஒரு ஆயிரம் பேட்டுக்கு ரிப்பேர் பண்ண, ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேட்டுக்கு ரிப்பேர் பண்ணேன்.
உங்களுடைய நாற்பத்தஞ்சு வயசுல இருந்தேவா?
நாற்பத்தஞ்சு வயசுல இருந்தேன் நான் வந்து இந்த பேட்டை இது பண்ணது வந்து ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசுல தான்.
ஆஹ் ஐம்பத்தஞ்சு வயசுலதான் இந்த இதை ஸ்டார்ட் பண்றீங்க, இந்த பேட் ரிப்பேருங்க ஸ்டார்ட் பண்றீங்க.
அறு ஐம்பது அறுபது வயசுல தான் நான் இது பண்ணேன். அறுபது வயசு. ஆமாம், அப்போ வீடு இங்கே தான்.
அப்பையில இருந்தே இங்கதானா? இது எவ்வளவு பிடிக்கும் உங்களுக்கு இந்த விஷயம்?
வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தால், வேலை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தால் நேரம் போகிறதே தெரியாது.
ஆஹ்
அதனால ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது பண்ணிக்கிட்டு இருக்கோம். எனக்கு இந்த வேலை சொல்லி கொடுத்தவங்க, எனக்கு அந்த கம்பெனியில் வேலை செஞ்சவங்க, வேலையில் சேர்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் அந்த வேலையை கற்றுக்கிட்டு என்னை விட வயசு சின்ன பசங்க தான். ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நான் மரியாதை கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஏன்னா வேலையை கற்றுக்கிட்டு அவங்க தானே குரு தானே, அவங்க தானே.
கண்டிப்பா. இப்போ பாட்டம்ல சில விஷயங்கள்லாம் வந்து புரோக்கன் ஆச்சுன்னா ரொம்ப ஒரு மாதிரி சிக்கு சிக்கா இதாகும், அதையுமே நீங்க வந்து மாத்துவீங்களா?
ஆமாம், பேட்டும் உடஞ்சி போயிருந்தேன்னா பாட்டு தந்த கீழே வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து மிக்ஸ் பண்ணி அரல் ரெண்டு போட்டு நல்லா சீக்கிரம் போட்டு டைட் பண்ணி வச்சுக்குவோம். ஒரு நாள் டைட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அது வந்து டைட்டாக பிடிச்சிக்கும். மறுநாள் வந்து அதை க்ளீன் பண்ணி கீழே நூல் சுற்றி கொடுத்துருவோம்.
இப்போ பல விதமான பேட்டுகள் இருக்கு. அதாவது எம்ஆர்எஃப்ம்பாங்க, கிரே நிக்கோல்ஸும்பாங்க, கொகோபுராங்கிறாங்க.
கம்பெனி நேம் தான் சார் அது, கம்பெனி நேம் தான்
அதெல்லாம் வெறும் கம்பெனி நேம்ஸ் தானா? இல்ல, ஏன்னா ஒரு சிலர் வந்து நான் இந்த பேட்ல தான் ஆடுவேன், எனக்கு இந்த கம்பெனி தான் பிடிக்குங்கிறாங்களே, அது வந்து ஒரு மித்தா?
அது. வந்து அவங்களுடைய விருப்ப விருப்பத்தை பொறுத்து இருக்கு.
விருப்பம் அவங்க எம்ஆர்எஃப் பிடிச்சுன்னா எம்ஆர்எஃப்லேயே விளையாடுவாங்க. அதே அவங்க தன்மை அந்த இதில் விளையாடி விளையாடி பழக்கமானதுனால அந்த அந்த பேட் இது
நீங்க பேட்டை சீசனும் பண்ணுவீங்களா?
பேட் சீசனும் பண்ணுவோம். கையில்
ஒரு பேட்டை இப்போ நீங்க பேட்டை ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா எவ்வளவு நாள் எடுத்துக்கும்? என்ன ப்ராசஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் all?
ரெண்டு நாள் ஆகும் சார். ரெண்டு ஒரு பேட்டு நார்மலாக இது பண்ணணுன்னா ரெண்டு நாள் ஆகும்.
ரெண்டு நாள் ஆகும்.
ஒரு நாள் வந்து எப்படியா இருந்தாலும் சரி, ஒரு கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்குன்னா அது வந்து கூடுதலாக ஒரு நாள் ரெண்டு நாள் எடுத்து.
எவ்வளோ மோசமா ரிப்பேர் ஆயிருந்தாலும் அதோட ப்ராசஸ் என்ன? ரிப்பேரிங் ப்ராசஸ் என்ன?
இப்போ அதை முதல்ல வந்து அந்த உடஞ்ச பாகத்தை வந்து க்ளீன் பண்ணி பேஸ்ட் போட்டு நல்லா டைட் பண்ணி வச்சிடணும். டைட் பண்ணி வச்சுட்டா மறுநாள் காஞ்சிடும். மறுநாள் காஞ்ச பிறகு அதை பார்த்து ஃபினிஷ் இது கிரைண்டிங் பண்ணி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துடணும்.
அவ்வளோதான்.
அவ்வளோ.
அதே போல பேட் சீசனிங்.
பேட் சீசனிங் வந்து ஹேமரை பொறுத்து கையால் ஹேமர் பண்ணுறது.
இன்னைக்கு கிரிக்கெட்டுங்கிறது வந்து ஸ்கில்ஃபுல்லை தாண்டி பவர்ஃபுல் கேமா இருக்கு. எல்லாருமே அடி அதிரடியா தான் ஆடுறாங்க.
ஆமாம், எல்லாம் அதிரடியாக தான்.
நீங்க பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணீங்க. அப்ப இருந்த பேட்டுக்கும் இப்ப இருக்கிற பேட்டுக்கும் என்ன மாதிரியான எவல்யூஷன் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ நான் வந்து கிரிக்கெட்டு விளையாடுறது கிடையாது. ஏன்னா இந்த வேலையை கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டதுனால இந்த வேலையை கண்டினியூ பண்ணிக்கிட்டு அப்படியே இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த பேட்டை பற்றிலாம் அவ்வளோ தெரியும்.
ரிப்பேர் பண்ணுவீங்க
ரிப்பேர் பண்ணுவேன், அவ்வளோதான்.
எப்படி கொடுத்தாலும்?
எப்படி கொடுத்தாலும் நான் ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவேன்.
சரிங்க, ஓகே
டைமிங் தான் எனக்கு முக்கியம். இன்னைக்கு கொடுக்குறேன்னா இன்னைக்கு கொடுத்துருவேன், நாளைக்கு கொடுக்குறேன்னா நாளைக்கு கண்டிப்பாக கொடுத்துருவேன்.
ஓகே, நன்றி.